Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம அமீர் கான் நடிச்சு 2017ஆம் ஆண்டு பாலிவுட்ல ரிலீஸ் ஆன சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் சூப்பர் ஹிட் மூவியை தான் பார்க்க போறோம். படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல சக்தி குமார் ஒரு டேலண்ட் ஷோல ஜட்ஜா உட்காந்துக்கிட்டு அதுல பாட்டு பாடிட்டு இருக்க ஒரு பையனுக்கு மார்க் போட்டுட்டு இருக்காரு. அவர் கூட உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு லேடி ஜட்ஜ் அந்த பையனோட பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச அப்புறம் அவன் பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கான்றதுக்காக மார்க்க அள்ளி வீசுறாங்க. ஆனா இந்த விஷயம் சக்திக்கு சுத்தமா பிடிக்கலங்க. அவரு அந்த பையன் கிட்ட ரொம்ப கடுமையா பேச ஆரம்பிக்கிறாரு. அதுல அந்த பையன் அழவே ஆரம்பிச்சிடறான். தம்பி, நீ அழகா இருக்கன்றதுக்காகலாம் உனக்கு டேலண்ட் இருக்குன்னு அர்த்தம் இல்ல, உண்மையிலேயே டேலண்ட் இருந்தாதான் நான் மார்க் கொடுப்பேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறாரு. அவரோட இந்த ஒரு பிஹேவியர்னால சிங்கர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து அவரை விலக்கி வச்சிடுறாங்க. பத்தாதுக்கு அந்த ஷோல இருந்து அவரை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் இருப்பாரு. அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல நமக்கு 15 வயசான இன்சியான்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ ஒரு முஸ்லீம் ஃபேமிலியை சேர்ந்த பொண்ணு. அவ சிட்டி ஆஃப் பரோடால தன்னோட ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு வரா. அவளோட அப்பா பேரு ஃபரூக், அம்மா பேரு நாஜ்மா அண்ட் அவளோட தம்பியோட பேரு குட்டு. இந்த ஃபரூக் எப்படின்னா தன்னோட மனைவி செய்யற சின்ன சின்ன தப்ப கூட சுட்டி காமிச்சு அவங்க கிட்ட ரொம்ப அரகண்டா பிஹேவ் பண்ற ஒரு ஆளு. பத்தாவதுக்கு குழந்தைகிட்டயும் அவரு ரொம்ப கடுமையா தான் நடந்துட்டு இருக்காரு. சுருக்கமா சொல்ல போனா அவன் ஒரு அபியூசிவான ஃபாதர். ஒரு நாள் இன்சியா ஸ்கூல் ட்ரிப்ல இருந்து ரிட்டர்ன் வரும்போது அவளை பிக்கப் பண்றதுக்காக அவங்க அம்மா நஜ்மா வராங்க. ஆனா அவங்க கண்ணுல கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா அவங்க கூலிங் கிளாஸ் கழட்டும் போதுதான் தெரியுது அவங்களோட ஒரு பக்க கண்ணு யாரோ அடிச்சா மாதிரி பழுத்து போயிருக்கு. இன்சியா எவ்வளவுதான் கேட்டாலும் அதுக்கான காரணத்தை நஜ்மா சொல்ல மறுக்கிறாங்க. இது ஒரு சின்ன ஆக்சிடென்டால தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும் இதுக்கு காரணம் ஃபரூக் தான். இன்சியாக்கு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளால அவங்க அம்மாவுக்கு உதவி செய்யறதுக்கு எதுவுமே செய்ய முடியல. அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நாஜ்மா ஒரு சராசரியான ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் மாதிரி அவங்களுக்கும் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, சாமான் துலக்கிறது இந்த மாதிரி வேலை மட்டும் தாங்க இருக்கு. ஆனா எப்படியோ அவங்க ஃபரூக் கிட்ட சண்டை போட்டு இன்சியாவை ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்சியாக்கு 6 வயசு இருக்கும்போது அவளுக்கு ஒரு கிட்டாரை பிரசன்டா கொடுத்து அவளை ஒரு நல்ல டேலண்டட் சிங்கரா வர மாத்திருக்காங்க. இன்சியாவோட கனவே ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கரா ஆகணும் அப்படின்றதுதான். ஆனா அவளுக்கு நல்லா தெரியும் அவளோட அப்பா ஃபரூக் இருக்கிற வரைக்கும் அந்த கனவு நிறைவேறாதுன்றது. அவ ஸ்கூலுக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டு மூலமா ஒரு இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் வரப்போது, அதுல ஜெயிச்சா ஒரு லேப்டாப் பரிசா கிடைக்கும் அப்படின்ற விஷயம் அவளுக்கு தெரியுது. இன்சியா இத பத்தி தன்னோட அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட இத சொல்லி எப்படியாவது புரிய வைமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. சரி, வேலையில இருந்து வீட்டுக்கு வந்த ஃபரூக் கிட்ட நாஜ்மா அந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கும் போது துரதிருஷ்டவசமா அந்த ஆள் சாப்பிடுற சாப்பாடுல சரியா உப்பு போடாதனால அந்த சாப்பாடை நாஜ்மாவோட மூஞ்சிலே தூக்கி அடிச்சுட்டு அந்த ஆள் கோவமா போயிடுறான். ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கிற ஃபரூக் கிட்ட இந்த காம்படிஷனை பத்தி வேற சொல்லி அந்த ஆளோட கோவத்தை இன்னும் அதிகமாக்க கூடாதுன்னு சொல்லி அதை அப்படியே விட்டுறாங்க. ஆனா இன்சியாக்கு இப்ப தன்னோட காம்படிஷனை விட அவங்க அம்மாவோட நிம்மதி தான் முக்கியம்னு தெரியுது. தினம் தினம் இந்த ஆளு கிட்ட கொடுமையை அனுபவிக்கிறதுக்கு பதிலா நீ அந்த ஆளை டைவர்ஸே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கேக்குறா. ஆனா நாஜ்மாவால அதை செய்ய முடியல. ஏன்னா அவங்களோட பசங்களை பாத்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பைனான்சியலா ஒரு சப்போர்ட் கிடையாது. இதனாலே அவங்க ஃபரூக்கை டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி இருக்கு. இன்சியா அடுத்த நாள் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு கிஃப்ட் வீட்டுல இருக்குங்க. என்னடா கிஃப்ட்னு சொல்லிட்டு அவளும் சந்தோஷமா ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு லேப்டாப் இருக்கு. அந்த லேப்டாப்பை இன்சியாவோட அம்மா நாஜ்மா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்சியாவோட சந்தோஷம் தான் முக்கியம். இன்சியாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த லேப்டாப்ல பிரௌசிங்லாம் பண்ணி அவங்க அம்மா கிட்ட காட்டி சந்தோஷப்பட்டு இருக்கா. அதுக்கு அடுத்த வாரம் ஃபரூக் வீட்டுல இல்லாதனால அவ அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அந்த லேப்டாப்ல எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு இருக்கா. அந்த வீட்டுல இருந்த ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் டிவி தான். இப்போ லேப்டாப் வந்துட்டதுனால அந்த வீட்டுல எல்லாருமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் இன்சியா யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிங்கிங் வீடியோ பாக்குறா. அப்பதாங்க மனசுல அவளுக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க கூடாது, நம்ம பாட்டு பாடி அதை யூடியூப்ல போடுவோம் அப்படின்னு அவ நினைக்கும் போது அவங்க அப்பாவோட ஞாபகம் வந்துருதுங்க. அவ செய்யறது மட்டும் அவங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அவளும் அந்த ஐடியாவை அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க அம்மா இன்சியாக்கு ஹெல்ப் பண்றதுக்காக புர்காவை அவகிட்ட கொடுத்து, இதை போட்டுக்கிட்டு நீ வேணா பாட்டு பாடு, ஆடியன்ஸுக்கு சாங் தானே முக்கியம், அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, உங்க அப்பாவுக்கு நீ யாருன்றது தெரிய வராது அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. இன்சியாவும் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே புர்கா போட்டுக்கிட்டு அவளே எழுதின ஒரு ஒரிஜினல் சாங்கை பாடி அந்த வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்றா. அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு அவ வியூஸ் வரும்னு சொல்லி காத்து கிடக்குறா. ஆனா ஒரு வியூ கூட வந்த மாதிரி தெரியல. கவலைப்படாத இன்சியா, இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். சில நாள் கழிச்சு இன்சியா யூடியூபை விட்டுட்டு தன்னோட வாழ்க்கையை வாழறதுக்காக ஆரம்பிக்கிறா. ஆனா ஒரு நாள் அவங்க அந்த வீடியோவை பார்க்கும்போது 11,000 பேருக்கு மேல அந்த வீடியோவை பார்த்திருக்காங்க. எல்லாருமே இன்சியாவோட குரலுக்கு வாழ்த்து சொல்லி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல இன்சியா நாஜ்மா கிட்ட நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட போறேன் அப்படின்னு சொல்லும்போது தாராளமா செய்யு, ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் ஃபரூக் ஒரு மாசம் ட்ரிப்பு கழிச்சு வீட்டுக்கு வரான். அவன் அந்த லேப்டாப்பை பார்த்து ஏது இதுன்னு கேட்கும்போது மும்பைல இருக்கிற அங்கிள் கிஃப்டா கொடுத்தாரு அப்படின்னு நாஜ்மா சொன்ன உடனே அந்த ஆளை எதுவும் சொல்ல முடியாம அங்க இருந்து போயிடுறான். நல்ல வேளை அந்த லேப்டாப் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுது. மறுபடியும் அடுத்த நாள் ஃபரூக் இன்னொரு ட்ரிப்புக்கு போன உடனே இன்சியா தன்னோட புர்காவை போட்டுக்கிட்டு யூடியூபுக்காக இன்னொரு வீடியோவை ரெக்கார்ட் பண்றா. இந்த முறை அவ அவங்க அம்மாவை பத்தின ஒரு ஒரிஜினல் சாங்க பாடுறா. அந்த சாங் யூடியூப்ல அப்லோட் ஆனதுல இருந்து செம்ம வைரலா போதுங்க. டிவி சேனல்ஸ் எல்லாம் இவளோட பாட்டை பத்தி ரொம்ப பாராட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய மியூசிக் ப்ரொடியூசர்ஸோட கவனமும் இவ மேல திரும்புது. பத்தாதுக்கு அவளோட போட்டோ நியூஸ் பேப்பர் எல்லாம் வேற வருதுங்க. அடுத்து நமக்கு இன்சியாவோட கிளாஸ்மேட் சிந்தன் அப்படின்ற ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவனுக்கு இன்சியா மேல ஒரு கிரஷ் இருந்துட்டு வருது. அவன் இன்சியா பாட்டு பாடுறத பல வருஷமா கேட்டுட்டு இருக்கான். ஒரு நாள் சிந்தன் இன்சியா கிட்ட நீ தானே அந்த சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கேட்கும்போது அவ பதறி போயிடுறா. ஏன்னா அவனுக்கு இன்சியாவோட வாய்ஸ் நல்லா தெரியும். அதனால அந்த பையன் ஈஸியா கண்டுபிடிச்சிடறான். இன்சியாவும் சிந்தன் கிட்ட தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத, சீக்கிரட்டா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. அந்த பையனும் இன்சியாக்கு உதவி பண்றதுக்காக நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறான். அன்னைக்கு ராத்திரி இன்சியா தன்னோட இமெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இமெயில்ல நம்ம முதல்ல பார்த்த அந்த மியூசிக் டைரக்டர் சக்தி கிட்ட இருந்து ஒரு இமெயில் வந்திருக்கு. அவரு இன்சியாக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அதுல அவரு பல நாளா நான் ஒரு நல்ல குரலுக்கு தேடிட்டு இருக்கேன், உன்னோட குரல் என்னோட பாட்டுக்கு பர்ஃபெக்டா இருக்கும், அதனால நீ உடனே மும்பை கிளம்பி வா, நம்ம ஒரு சாங் ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆனா இன்சியா இந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மீடியால சக்தியை பத்தி ஒரு நெகட்டிவான ரிவ்யூஸா போட்டு அவரோட ரெப்புடேஷனை குறைச்சு வச்சிருக்காங்க. இதனாலே இன்சியா சக்தி தனக்கு கரெக்டான ஒரு ஆளா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தோணல. இப்போ இன்சியாவோட போக்கஸ் எல்லாம் மியூசிக்ல இருக்கிறதுனால அவளால கிளாஸ் டெஸ்ட்ல ஒழுங்கா ஸ்கோர் பண்ண முடியல. டெஸ்ட்ல ரொம்ப கம்மியா மார்க் வாங்கினதுனால ஃபரூக் ரொம்ப கோவப்பட்டு இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிட்டார் தான் சொல்லி அந்த கிட்டாரை பிச்சு அவ கையில கொடுக்குறாங்க. பத்தாதுக்கு நீ இனிமே பாட்டே பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை டிமாண்ட் பண்றான். கோவம் தாங்க முடியாம இன்சியாவும் அவரை எதிர்த்து பேசும்போது அந்த ஆளு இன்சியாவை அடிக்கிறதுக்காக போறான். நல்ல வேலையா இன்சியாவோட அம்மா நடுவுல புகுந்து அதை தடுத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஒரு சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப ஃபரூக் நாஜ்மா கிட்ட நான் வாங்கி கொடுத்த கோல்டன் நெக்லஸ் போட்டு வா அப்படின்னு சொல்றான். ஆனா விஷயம் என்னன்னா அவங்க அந்த நெக்லஸ் வித்து தாங்க இன்சியாக்கு லேப்டாப்பே வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நெக்லஸ் எங்க போய் தேடுறது, என்ன பண்றது தெரியாம அம்மாவும் பொண்ணும் திணறிட்டு இருக்காங்க. ஃபரூக் கோவமா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நாஜ்மா அவங்க கிட்ட நான் நெக்லஸ் தேடிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பீரோல தேடிட்டு இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இன்சியாவும் நாஜ்மா கிட்ட என்னமா பண்றது, தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இது ஃபரூக்கு கேட்டுடுது. அந்த ஆளு கடைசியா உண்மையும் தெரிஞ்சுக்கிறான். கோவத்துக்கு உச்சத்துக்கே போன ஃபரூக் கல்யாணத்துக்குலாம் ஒன்னும் போக தேவையில்ல, யாரை கேட்டு நீ அந்த நெக்லஸை வித்த அப்படின்னு சொல்லிட்டு நாஜ்மா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இன்சியாவும் அந்த சண்டையை நிறுத்துறதுக்காக நடுவுல பூந்து ஃபரூக்கை கன்வின்ஸ் பண்ண பாக்குறா. ஆனா அந்த பொண்ணு சொல்ற எந்த விஷயமும் அந்த ஆள் காதுல விழல. கோவத்துல ஃபரூக் நாஜ்மாவை அரைஞ்சிட்டு அந்த ரெண்டு பசங்களையும் ரூமுக்கு போக சொல்லி அனுப்பிச்சிடறான். இன்சியாவும் அவளோட தம்பியை கூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள போயிடுறா. அவர் ரூம்ல அழுதுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அடி வாங்குற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவளால அதை கேட்டுக்கிட்டு தாங்கிட்டு இருக்க முடியலங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த சத்தமும் நின்னுடுது. வெளியே போய் பார்த்தா அவங்க அம்மா கீழே விழுந்திருக்காங்க. அப்பா கூட அந்த ஆளு முடிச்ச மாதிரி தெரியல. மறுபடியும் அவங்கள அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது இன்சியா வேற என்ன பண்றது தெரியாம அந்த லேப்டாப்பை மாடி மேல இருந்து கீழே தூக்கி போட்டு உடைச்சிடுறா. இப்பதாங்க அந்த ஆள் அடிக்கிறதையே நிறுத்துறான். இன்சியாவோட கனவு லட்சியம் எல்லாமே தூள் தூளா உடைஞ்சதை அவங்க அம்மா கூட பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அன்னையில இருந்து இன்சியா யாரு கூடவும் பேசாம ரொம்ப அமைதியாவே இருந்துட்டு இருக்கா. இதை நோட் பண்ண அந்த பையன் சிந்தனும் இன்சியாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யறான். அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ஃபரூக் ஸ்வீட்டோட வீட்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் தனக்கு சவுதி அரேபியால வேலை கிடைச்சிருச்சு, நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட போய் அங்க செட்டில் ஆயிடலாம், நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போதாதுக்கு இன்சியாக்கு கல்யாணம் பண்றதுக்காக ஒரு மாப்பிள்ளை வேற பாத்திருக்கான். இந்த முடிவு இன்சியாக்கு சுத்தமா பிடிக்கல. முதல் விஷயம் அவளுக்கு ரியாதுக்கு போறது பிடிக்கல. பத்தாவதுக்கு 15 வயசுல அவளுக்கு கல்யாணமா அப்படின்றது வந்து அவளால ஏத்துக்கவே முடியல. அவளுக்கு அவங்க அம்மா மேலதாங்க ஜாஸ்தி கோவமா இருக்கு. ஏன்னா இந்த எல்லா விஷயமும் அவங்க அம்மாக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்க தடுக்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலன்றது தான் அவளோட கோவம். சோகமா நம்ம பொண்ணு இன்சியாவும் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அதுல மியூசிக் டைரக்டர் சக்திக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு நியூஸ போடுறாங்க. இப்பதான் இன்சியாக்கு ஒரு ஐடியா தோணுது. சக்தியோட ஒய்ஃபுக்கு ஒர்க் பண்ண லாயர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்றதுனால ஒருவேளை அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டா அவங்க அம்மாக்கு ஏதாவது உதவி கிடைக்கும் சொல்லிட்டு இன்சியா யோசிக்கிறா. இதுக்காக அவ சிந்தனோட உதவியோட அந்த மியூசிக் டைரக்டர் சக்திக்கு போன் பண்ணி நான் மும்பைக்கு வரதுக்கு ரெடியா இருக்கேன், எனக்கு பிளைட் டிக்கெட் மட்டும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. இருந்தாலும் இன்சியாக்கு மனசுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு. அவங்க அம்மாவை விட்டு அவ தனியா போனதே கிடையாது. ஆனாலும் அந்த சிந்தன்ற பையன் இன்சியாக்கு எல்லா உதவியும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்றான். சோ அவ அடுத்த நாள் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது பேக்குள்ள ஒரு புர்காவை போட்டுக்கிட்டு ஸ்கூல் பஸ்ல போறா.
சிந்தனும் அவளுக்காக அந்த பிளைட் டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான். ஸ்கூலுக்கு போய் சேர்ந்த அப்புறம் ரெண்டு பேரும் அந்த ஸ்கூல்ல இருந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு அங்கிருந்து வெளியே வராங்க. இன்சியாவும் சிந்தனுக்கு thanks சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறா. வாழ்க்கையில முதன் முறையா அவ பிளேன்ல போறாங்க, அதுவும் தனியா. மும்பை ஏர்போர்ட்டுக்கு யார போய் கேட்கறதுன்னு சுத்தமா ஐடியா இல்ல. அவ யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து, நீதானே இன்சியா, உன்னை நான் தான் பிக்கப் பண்ணிட்டு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் அவளுக்கு இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாதனால அந்த ஆள் கூட போறா. அந்த ஆளும் இன்சியாவை சக்தியோட அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு கூட்டிட்டு போறான். அவரு இன்சியாவை ரொம்ப சந்தோஷமா வர இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு இந்த ஆள் நம்ம டிவில பார்த்த மாதிரிலாம் அரகண்டா இல்லையே, அன்பா தானே பிஹேவ் பண்றாரு அப்படின்னு தோணுது. சாங் ரெக்கார்டிங்க ஸ்டார்ட் பண்ண உடனே சக்தியும் இன்சியாக்கு இந்த பாட்டை எப்படி எல்லாம் பாடணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. ஆனா அவர் கம்போஸ் பண்ண அந்த பாட்டு ஒரு ஐட்டம் சாங்ன்றதுனால இன்சியாக்கு அந்த பாட்டை பாடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த பொண்ணு கஷ்டப்படுறத பார்த்த சக்தியும் அவளுக்கு உதவி செய்யலான்னு போகும்போது இன்சியா சக்தி கிட்ட, இந்த பாட்டு ஒரு லவ் சாங் தானே, ஏன் ஒரு கொடுமையான டியூனை போட்டு இந்த பாட்டை கொலை பண்றீங்க, சத்தியமா இந்த டியூன் இந்த பாட்டுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றா. இதை கேட்ட சக்திக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா இது உண்மைதாங்க. ஏன்னா சக்தி இந்த பாட்டை 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிருக்காரு. அதே போல அவர் போட்ட டியூனும் ஒரு ரொமான்டிக்கான டியூன் தான். ஆனா இந்த காலத்துல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப மாடர்னான சாங் வேணும்ன்றதுனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த டியூன் எல்லாம் மாத்தி அந்த சாங்கை மாத்திருக்காரு. ஆனா அவரு சக்தி கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு, நீ சொல்ற மாதிரி இந்த பாட்டை அந்த ஒரிஜினல் வெர்ஷன்ல பாட முடிஞ்சா நான் ப்ரொடியூசர்ஸை கன்வின்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சக்தியும் ரொம்ப கான்பிடண்டா அந்த ஒரிஜினல் டியூன்ல அந்த பாட்டை பாடுறாங்க. அவ பாடுறத பார்த்து சக்தி அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிக்கிறாரு. பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்டுடியோல இருந்து எல்லாருமே எந்திரிச்சு நின்னு கை தட்டுறாங்க. அவ்வளவு சூப்பரா அந்த பொண்ணு பாட்டு பாடிருக்கா. ரெக்கார்டிங்க முடிச்சிட்டு இன்சியாவை சக்தி ஏர்போர்ட் கூட்டிட்டு போகும்போது பேமெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஆனா சக்தி அந்த பாட்டுக்கு எனக்கு பேமெண்ட்லாம் வேணாம், எனக்கு வேற ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்படி என்ன உதவின்னு சொல்லி சக்தி கேட்கும்போது, உங்க ஒய்ஃபோட டைவர்ஸ் லாயரை நான் மீட் பண்ணணும், எங்க அம்மாவுக்கு உதவிக்காக நான் அந்த லாயரை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனா சக்திக்கு அவங்க ஒய்ஃபை பார்த்தா ஆகவே ஆகாது. அவகிட்ட போய் உதவி கேட்கணுமா சொல்லி யோசிக்கிறாரு. ஆனா இன்சியாவோட அந்த பாவமான நிலையை பாக்குற சக்தி ரோஷத்தெல்லாம் விட்டுட்டு அவரோட ஒய்ஃபுக்கு போன் பண்ணி அந்த லாயரோட டீடைல்ஸையும் வாங்கிடுறாரு. சாயந்தரம் அவ மறுபடியும் பிளைட்டை பிடிச்சி யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி வீட்டுக்கு சைலண்டா வந்துடுறா. மறுபடியும் அடுத்த வாரம் அவ மும்பைக்கு பறந்து போறா. இப்போ சக்தி அவரோட ஒய்ஃபோட லாயர் கிட்ட இன்சியாவை கூட்டிட்டு போறாரு. இன்சியாவும் அந்த லாயர் கிட்ட அவங்க வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி அவங்க அம்மாவோட நிலைமையும் அவங்களுக்கு புரிய வைக்கிறா. அந்த லாயரும் இன்சியாக்கு ஒரு ஃபைலை கொடுத்து, இதுல உங்க அம்மாவோட கையெழுத்தை மட்டும் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் உங்க அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஃபைல்ல அவங்க அம்மாவுக்கான டைவர்ஸ் பேப்பர்ஸும் இருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் வீட்டுக்கு வந்த இன்சியா அந்த டைவர்ஸ் பேப்பர்ஸை பத்தி நாஜ்மா கிட்ட சொல்லும் போது அவங்க அதை கேட்டு அப்படியே ஷாக் ஆகி போயிடுறாங்க. எனக்கு தெரியாம நீ மும்பைக்கு பிளைட்ல போயிருக்க, பத்தாவதுக்கு எனக்கு டைவர்ஸ்க்கு நீ ரெடி பண்ணிருக்க, இப்போ உங்க அப்பன மாதிரியே தான் நீயும் பிஹேவ் பண்ற, அந்த ஆளு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டான், அதே மாதிரி நீயும் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இதனால கோவமான இன்சியா அவங்க அம்மா பார்த்து, வாழ்க்கை பூரா நீ பயந்து பயந்து இப்படியே செத்துக்கிட்டே இரு, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு மாடியில போய் தன்னோட கோவத்தை தணிச்சுக்கிறதுக்காக எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறா. அன்னைக்கு சாயங்காலம் இன்சியாவோட பாட்டி உங்க அம்மா கிட்ட நீ அப்படி நடந்துடக்கூடாது, நீ பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்களுக்கு நல்லது பண்ணணும் தான் நினைச்சேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் போது, உனக்கு தெரியாது, உங்க அம்மா உன்னை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்ச உங்க அப்பன் உன்னை கருவிலேயே கலைக்கிறதுக்காக நாஜ்மாவை வற்புறுத்தினான். அவளை அடிச்சு துன்புறுத்தி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அபார்ஷன் பண்ண ட்ரை பண்ணான். ஆனா அவ உன்னை வயிற்றுல சுமந்துக்கிட்டு அங்கிருந்து ஓடியே போயிட்டா. 10 மாசத்துக்கு அப்புறம் உன்னை பெத்தெடுத்து கையில குழந்தையோட தான் அவ ரிட்டர்ன் வந்தா. உன்னை காப்பாத்துறதுக்காக அவ்வளவு பெரிய விஷயத்த அவ செஞ்சா. அவளை போய் நீ தைரியம் இல்லாதவ, கடைசி வரையும் நீ இப்படிதான் இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிருக்க, முதல்ல போய் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்ப தனக்காக அவங்க அம்மா பண்ண தியாகத்தெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு இன்சியாவும் அவங்களுக்காக என்ன வேணா செய்யலாம்னு சொல்லிட்டு முதல்ல அவளோட யூடியூப் சேனலை டெலீட் பண்றா. உங்க அப்பா சொன்ன மாதிரியே சவுதி அரேபியாக்கு மூவ் ஆகிறதுக்கு அவ ரெடி ஆயிடுறா. சக்தியும் இன்சியாக்கு போன் பண்ணி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ண சொல்றேன்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சி பாக்குறாரு. ஆனா இன்சியா சக்தி கிட்ட இது என்னோட ப்ராப்ளம், நானே டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட நேரா சொல்லிடுறாங்க. சில நாள் கழிச்சு சக்தியோட அந்த சாங் ஆல்பமும் ரிலீஸ் ஆகுது. அதுல இன்சியா பாடின பாட்டு செம்ம ஹிட் ஆயிடுதுங்க. ஊரே அந்த பாட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு அதை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கு. இதை டிவில பாக்குற இன்சியாவோட அம்மா நாஜ்மாவும் ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. நம்மளால நம்ம பொண்ணோட கனவு சதஞ்சு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. ஸ்கூலோட கடைசி நாள் இன்சியாவும் சிந்தனும் கடைசியா பேசிட்டு பாய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஃபேமிலி முழுக்க லக்கேஜ் எல்லாம் கட்டிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போறாங்க. முதல்ல அவங்க பிளைட்டை பிடிச்சி மும்பைக்கு போகணும், அதுக்கப்புறம் சவுதி அரேபியா போகணும். மும்பை ஏர்போர்ட்ல அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. அவங்களோட லக்கேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஏர்போர்ட் ஸ்டாஃப் அவங்க கிட்ட ஒரு பெட்டியை மட்டும் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃபரூக் இன்சியா கிட்ட ஒரு பொட்டியோட சேர்த்து அவளோட கிட்டாரையும் தூக்கி போட சொல்லிடுறான். பாவம் அந்த பொண்ணு வேற வழி இல்லாம அந்த கிட்டாரை குப்பை தொட்டியில போட்டுறாங்க. இப்பதான் நாஜ்மா முதல் முறையா அவங்க புருஷனை எதிர்த்து பேசுறாங்க. வேற ஏதாவது லக்கேஜ் வேணா நம்ம வச்சுட்டு போலாம், தயவு செஞ்சு அந்த கிட்டாரை மட்டும் தூக்கி போட சொல்லாதீங்க, அதுதான் அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நிம்மதியான விஷயம் அப்படின்னு சொல்லி ஃபரூக் கிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால கோவமான அந்த ஆளு பப்ளிக் பிளேஸ் கூட பார்க்காம நாஜ்மாவை அடிக்கிறதுக்காக கைய ஓங்குறான். ஆனா இப்பதாங்க அவங்க அந்த ஆளை எதிர்த்து நிக்கிறாங்க. அவங்க அந்த ஆளை பார்த்து நிறுத்துன்னு சொல்லிட்டு என் மேல மட்டும் கை வச்ச கண்டிப்பா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் நீ சவுதி அரேபியா எல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றாங்க. உனக்கு நான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், சவுதிக்கு நீ தனியா போ, நானே என் பிள்ளைங்களும் உன் கூட வரா மாதிரி இல்ல, அங்க வந்துட்டு மறுபடியும் நாங்க உன்னோட சித்திரவதையை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால இன்னும் கோபமான அந்த ஆளு மறுபடியும் நாஜ்மாவை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது வேற வழி இல்லாத நாஜ்மாவும் இன்சியா கொடுத்த அந்த டைவர்ஸ் பேப்பர்ஸ் அங்க எடுத்துட்டு வந்து அங்கேயே சைன் போடுறாங்க. அதை செஞ்சுட்டு அவங்க அந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வேகமா போகும்போது ஃபரூக்கும் நாஜ்மாவை கன்வின்ஸ் பண்றதுக்காக எவ்வளவு ட்ரை பண்றான். ஆனா அவங்க அந்த ஆளை அங்கேயே விட்டுட்டு ஏர்போர்ட்டை விட்டு கிளம்புறாங்க. இன்சியாவும் நாஜ்மாவை ரொம்ப சந்தோஷமா கட்டி பிடிச்சுக்கிறா. பாவம் தலைவர் ஃபரூக் இப்ப தனியா தான் பறந்தாகணும். அதுக்கப்புறம் குடும்பத்தோட அவங்க நேஷனல் என்டர்டைன்மெண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. இன்சியா அதுல நாமினேட் ஆயிருக்கா போல. ஆனா துரதிருஷ்டவசமா அவளுக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு கிடைக்கல. ஆனாலும் அவளை ஸ்டேஜுக்கு ஒரு ஹானரரி கெஸ்டா கூப்பிட்டு பேச சொல்றாங்க.
அவளும் ஸ்டேஜ்ல அவங்க அம்மா தனக்காக செஞ்ச தியாகத்தெல்லாம் சொல்றா. அங்க இருந்த மக்கள் எல்லாருமே இன்சியாக்காக கை தட்டி ஆரவாரம் செய்யறாங்க. படத்தோட முடிவுல இன்சியாவும் அவங்க அம்மாவும் கட்டி பிடிக்கும் போது எல்லாரும் அவங்களுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்க. அப்படியே படமும் முடியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. இந்த மாதிரி ஒரு அபியூசிவான நேச்சர் இருக்கிற ஒரு ஆளு கூட ஒரு பெண் வலுக்கட்டாயமா தான் வாழ்ந்தாகணுமா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு இதே போல சூப்பரான படத்தெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.